Raktha Ganapathy மாந்திரீக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இந்த மூன்று பொருளை யார் ஒருத்தருக்கு தானமாக கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் பல கஷ்டங்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும். அப்படியே லட்சுமி அந்த வீட்டுக்கு அப்படியே மாறிடும். ஏன்னா மக்கள் தெரியாமல் இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. என்ன பண்ண, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளில் வந்து பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுனால என்ன பண்ணுறாங்க, அவங்க கேட்குற பொருளெல்லாம் கொடுத்து விட்டுறது. அப்போ கொடுத்து விட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க, வாங்கிட்டு போகிறவங்க. கொடுத்தவங்க கீழே இறங்கின்னு போவாங்க. பணம் பிரச்சனை, கஷ்டம், வீட்டில் நிம்மதி இருக்காது. அதனால தான் சொல்கிறது, இந்த மூன்று பொருட்கள் யார் ஒரு வீட்டில் பிறருக்கு தானமாக கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் கஷ்டம் வரும், மனம் நிம்மதி இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டம் நொந்து நூலாகி தான் இருப்பாங்க என்னை பொறுத்தவரையும். அதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா உப்பு, லட்சுமிக்கு உகந்தது உப்பு. இப்போ உப்பை வாங்கின்னு வந்தால் தான் பணம் வரும்னு நான் எத்தனையோ வீடியோவில் சொன்னோம். ஆனால் இப்போ நீங்கள் இந்த உப்பை எடுத்து தானமாக கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கிட்ட இருக்கிற அத்தனை லட்சுமி கட்டாசும் போயிடும். அப்புறம் நீங்கள் என்ன சம்பாரிச்சு வச்சாலும் வீட்டில் இருக்க அது கஷ்டம்தான் வரும். ஒன்று. அடுத்து அடுத்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் அக்கம் பக்கங்கிறவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, லைட் இது கேட்பாங்க, தீப்பெட்டி. தீப்பெட்டி என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்காது, உடனே பக்கத்து வீட்டிலம்மா கொஞ்சம் தீப்பெட்டி கொடுமான்னு அப்படியே நைஸாக வந்து கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவாங்க, அப்படியே நல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தூக்கி கொடுத்துருவாங்க. அப்போ அந்த தீப்பெட்டியை எடுத்து நெருப்பு கொடுத்தாலும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க கஷ்டங்கள் வரும், பண பிரச்சனை ரொம்ப கஷ்டம், தரித்திரம். என்னை பொறுத்தவரைக்கும் பணமே நிற்காது அந்த வீட்டில், என்ன அஷ்டலட்சுமி ஓம் போட்டால் கூட போயிடும். அப்போது இந்த தீப்பெட்டியை கொடுக்காதுங்க, புரியுதுங்களா? சப்போஸ் நீங்கள் வந்து உப்பு கேட்டால் பணத்தை கொடுத்துருங்க, இந்தா போய் இப்போ கொடுத்து வாங்கிக்கோங்க. பணம் கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒன்று நீ வீட்டு வெளியே வந்து கூட தா எங்களால் முடியாதுன்னு பணத்தை கொடுத்து விட்ருங்க. அதே தீப்பெட்டியும் பணத்தை கொடுத்து கூட வாங்கி வச்சுருங்க. என்னை பொறுத்த வரையும் இதுன்னா ஓரளவுக்கு மீந்துக்கலாம். ஆனால் இதை கொடுத்தாங்கன்னா அப்படியே போயிடும். அடுத்து என்ன பண்ணுவாங்க, நல்ல வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் எண்ணெய், அந்த காலத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா தலைக்கு தேய்க்கிற எண்ணெயிலேருந்து மற்ற எண்ணெயிலேருந்து பக்கத்தில் இன்றைக்கும் எங்கள் ஏரியாவில் கிராமத்துலலாம் இதை கடைபிடிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. சிட்டிங்களில் தான் மற்ற தெரியாதவங்க தான் இதெல்லாம் இது பண்ணுறது, சொந்த பந்தம். வீட்டில் இருக்கிற எண்ணெய் அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ சிக்கனமாக இருப்பாங்க, அவ்வளோ வீட்டில் அந்த விஷயம் இருக்கும். இப்போ என்னம்மா அந்த எண்ணெய் என்ன பண்ணுறாங்க, தென்னையை வச்சுட்டு பக்கத்து வீட்டுக்கார எண்ணெய் கொஞ்சம் கொடுனதும் உடனே எண்ணெய் கொடுத்துருவாங்க. இந்த எண்ணெய் கொடுத்த உடனே என்ன பண்ணணும்னா, அந்த வீட்டில் இருக்கிற எண்ணெய் கொடுத்தா தரித்திரம், எல்லா தரித்திரம் பீடை எல்லாமே கை மாறிடும். அதே மாதிரி லட்சுமி கட்டாசமும் போயிடும். உங்கள் கிட்ட இருக்கிற மொத்த செல்வம் அஷ்டலட்சுமி தரித்திரம் எல்லாமே போயிடும். இன்னொன்று எண்ணெய் வந்து ரெண்டு ரெண்டு இதுக்கும் பயன்படும், லட்சுமி கட்டாசுக்கும் பயன்படும் கொடுத்தா லட்சுமி குறையும். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு வேற ஆள் கொடுத்தாலே அது தப்பு தான். தரித்திரமோ பீடியோ நம்ம கிட்ட போனாலே அது இன்னொருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணால் அதுவும் குற்றம் தான். அதனால் இந்த மூன்று பொருள் யார் ஒருத்தர் பக்கத்து வீட்டாருக்களோ அக்கம் சொந்தம் பந்தம் யார் ஒருத்தர் இந்த வீட்டில் பக்கத்து வீட்டுக்கோ இல்லை அடுத்தவங்க எங்களுக்கு கொடுக்குறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் பணம் பிரச்சனை இருக்கும், கஷ்டங்கள் வரும். அதே மாதிரி நிம்மதி இருக்காது. இந்த மூன்று பொருளும் வந்து பார்த்தோன்னா அஷ்டலட்சுமிக்கு சம்மந்தப்பட்ட பொருள். இது எல்லாமே மூன்று பொருள் எங்கே இருக்குது? ஒன்று சமையல் அறையில், மீதி ரெண்டும் பூஜை அறையில் இருக்கும். இந்த அதுவும் கலப்பட எண்ணெய் பூஜை அறையில் அது கூட இருக்கும். ஆனால் இந்த மூன்று பொண்ணு இந்த மூன்று பொருளும் தயவுசெய்து சொல்கிறேன், யாருக்கும் கொடுக்காதுங்க. சப்போஸ் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் ஏதாவது விசேஷம், கோயில் காரியங்கள், நல்ல காரியங்கள் இதுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதுக்குன்னு சாமி சொல்லிட்டாருன்னு நல்ல காரியங்களுக்கு கொடுக்காம போனால் அதுவும் தப்பாயிரும், புரியுதுங்களா? கோயிலுக்கு குளம் ஏதோ ஒரு காவடி இந்த மாதிரி தேர் இழுக்கிறவங்க இந்த மாதிரி எமர்ஜென்சி கேட்டால் கொடுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இப்போ பக்கம் பக்கம் க இல்லாத இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு தான் கொடுக்கக்கூடாது. கோயில் குளம் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம், திருமணம், தேர் இழுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், ஒரு கரகம் வரும் ப நிர்மூலம் கூட பக்கத்தில் அதுக்கெல்லாம் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இந்த மூன்று பொருள் யார் ஒருவர் வீட்டிலிருந்து தானமாக வே பிறருக்கு கொடுக்குறாங்களோ, கொடுக்க வாங்குறவங்க நல்லா இருப்பாங்க, ஆனால் கொடுக்குறவங்க கீழே இறங்கிடுவாங்க, வாங்குறவங்க அப்படியே உயர்ந்து போவாங்க. அதனால் தயவு சொல்கிறேன் மக்களே, உஷாரு. இதில் வந்து உங்களுக்கு எச்சரிக்கை சொல்கிறேன், இந்த மூன்று பொருளை வந்து யாருக்கும் தானம் கொடுக்காதீர்கள். அப்படி கொடுக்க ஒரு சூழ்நிலை உருப்பட்ட ஏதாவது ஒரு இதில் கா பணத்தை கொடுத்து நீங்கள் போய் வாங்கிக்கிங்கன்னு தயவுசெய்து சொல்கிறேங்க, புரியுதுங்களா? அதனால தான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு எடுத்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய பேர் தெரியாமல் சில சின்ன சின்ன தவறுகள்னால தான் என்ன ஆகுதுன்னா நம்மளை விட்டு போகிறது. அப்புறம் விட்டு போட்டு என்ன பண்ணுறாங்க, சாமியார்கிட்ட வந்து எனக்கு லட்சுமி கடாசு கொடு, தனவசியம் பண்ணி கொடு, நாங்கள் என்ன பூஜை பண்ணி எடுத்துன்னு போய் வச்சாலே நீங்கள் பண்ணுற செயல்முறைகளாலே எல்லாமே போயிடுது. அதனால தான் இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாறுங்க, புரியுதுங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.